அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது tamilan twenty four தொலைக்காட்சியின் துபாய் செய்திகள். இன்று இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. முதலில் தலைப்புச் செய்திகள். அமீரகத்தில் காலாவதியான டூரிஸ்ட் விசாக்களின் செல்லுபடியாகும் காலம் நீடிப்பு, அமர் சென்டர் தகவல். இதுவரை இல்லாத அளவுக்கு உச்சத்தை தொட்ட கொரோனா பாதிப்புகள். ஒரே நாளில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தை கடந்தது. அபுதாபி மக்கள் கவனத்துக்கு இன்று முதல் நான்கு நாட்களுக்கு மூடப்படும் ஷேக் கலிஃபா பின் ஷாயித் சாலை. ஆறு மாதத்துக்கு மேலாக வெளிநாடுகளில் வசித்து வருகின்ற அமீரக குடியிருப்பாளர்கள் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையில் அமீரகத்துக்கு திரும்பலாம். இனி விரிவான செய்திகள். அமீரகத்தில் காலாவதியான டூரிஸ்ட் விசாக்களின் செல்லுபடி காலம் நீடிப்பு, அமர் சென்டர் தகவல். புதிய வகை கொரோனா வைரஸ் பாதிப்பால் பல்வேறு நாடுகள் பயண கட்டுப்பாடுகளை விதித்ததன் காரணமாக ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருக்கின்ற சுற்றுலாவாசிகளின் விசாக்களை எந்த அரசாங்க கட்டணமுமின்றி ஒரு மாதத்துக்கு நீடிக்க ஐக்கிய அரபு அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாய் ஆட்சியாளருமான மாண்புமிகு ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் அவர்கள் சமீபத்தில் உத்தரவு அளித்திருக்கின்றார். இந்நிலையில் அமீரகத்தில் டிசம்பர் மாதம் பத்தொன்பது முதல் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி வரை காலாவதியாக கூடிய சுற்றுலா விசாக்களின் செல்லுபடி காலம் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை நீடிக்கப்பட்டிருப்பதாக ரெசிடென்ஸ் மற்றும் வெளிநாட்டு விவகாரங்களுக்கான பொது இயக்குநரகத்தின் கால் சென்டர் தகவல் தெரிவித்திருக்கிறது. மேலும் சில சுற்றுலா பயணிகள் தங்களுடைய விசாக்கள் தானாக நீடிக்கப்பட்டுள்ளது என்ற தகவலை உறுதிப்படுத்தியுள்ளனர். டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு காலாவதியான ஐக்கிய அரபு அமீரக சுற்றுலா விசா வைத்திருப்பவர்கள் W W dot Amer dot A E என்ற லிங்கில் சென்று தங்களின் விசா நிலையை அறிந்து கொள்ளலாம் என்று கூறப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை பெற விரும்புகின்றவர்கள் அமர் சென்டரை தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இல்லாத அளவுக்கு உச்சத்தை தொட்ட கோவிட் நைன்டீன் பாதிப்புகள். ஒரே நாளில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தை கடந்தது. கொரோனா பரவ ஆரம்பித்ததிலிருந்து இதுவரை இல்லாத அளவுக்கு ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஒரு நாளில் கோவிட் நைன்டீன் பாதித்தவர்களின் எண்ணிக்கையானது உச்சக்கட்ட எண்ணிக்கையை எட்டியுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் நேற்று புதிதாக இரண்டாயிரத்து அறுபத்தி ஏழு பேருக்கு கோவிட் நைன்டீன் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அமீரகத்தின் சுகாதார மற்றும் தடுப்பு அமைச்சகம் சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கோவிட் நைன்டீனுக்கு நான்கு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதனால் அமீரகத்தில் கொரோனாவால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்று எண்பத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. மேலும் நேற்றைய நாளில் மட்டும் இரண்டாயிரத்து நூற்று பத்தொன்பது பேர் குணமடைந்துள்ளதாகவும் இதுவரையில் ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஐயாயிரத்து ஐநூற்று அறுபது பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு முழுவதுமாக குணமடைந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் கோவிட் நைன்டீனுக்கான இலவச தடுப்பூசி பிரச்சாரம் ஆரம்பிக்கப்பட்டு அதனை முன்னிட்டு தற்பொழுது நாட்டில் மொத்த மக்கள் தொகையில் சுமார் எட்டு சதவீதம் பேர் தடுப்பூசியை பெற்றுள்ளனர். மேலும் ஐக்கிய அரபு அமீரக சுகாதாரத்துறையின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் டாக்டர் ஃபரீதா அல் ஹசானி அவர்கள் இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் நாட்டின் மக்கள் தொகையில் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமானவர்களை தடுப்பூசி போட்டுக்கொள்வதை நாங்கள் நோக்கமாக கொண்டுள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். இது நாட்டில் பொதுவாக கொரோனா நோய் தொற்றுக்களை குறைக்கவும், குறிப்பாக கடுமையான பாதிப்பு ஏற்பட்டவர்களை குறைக்கவும், அடுத்த கட்டத்தில் நோயை சிறப்பாக கட்டுப்படுத்தவும் உதவும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அபுதாபி மக்கள் கவனத்திற்கு இன்று முதல் நான்கு நாட்களுக்கு மூடப்படுகின்ற ஷேக் கலிஃபா பின் ஷாயித் சாலை. இன்று முதல் நான்கு நாட்களுக்கு ஷேக் கலிஃபா பின் ஷாயித் அல் நஹ்யான் சாலையில் ஒரு பகுதி மூடப்படுவதாக அபுதாபி ஒருங்கிணைந்த போக்குவரத்து மையம் அறிவித்திருக்கின்றது. இது குறித்து டுவிட்டரில் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமை முதல் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரையில் சாலையின் ஒரு பகுதி மூடப்படும் என்று ஐடிசி தெரிவித்துள்ளது. இரண்டு நாளைக்கு சாலையின் இரண்டு லேன்கள் என்ற வீதத்தில் சாலை மூடப்பட இருக்கிறது. ஆகவே வாகன ஓட்டிகள் கவனமாக வாகனங்களை இயக்குமாறு ஐடிசி அறிவுறுத்தியுள்ளது. சாலைகள் மூடப்படும் வரைபடத்தை ஐடிசி தனது அதிகாரப்பூர்வ டுவிட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறது. ஆறு மாதத்துக்கு மேலாக வெளிநாடுகளில் வசித்து வருகின்ற அமீரக குடியிருப்பாளர்கள் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையில் அமீரகத்துக்கு திரும்பலாம். அமீரகத்திலிருந்து வெளியேறி ஆறு மாதத்துக்கு மேலாக வெளிநாடுகளில் வசித்து வருகின்ற அமீரக குடியிருப்பாளர்கள் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையில் மீண்டும் அமீரகத்துக்கு வரலாம் என்று தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா காரணமாக வெளிநாடுகளில் சிக்கிக்கொண்ட குடியிருப்பாளர்களின் சிரமத்தை கவனத்தில் கொண்டு அமீரகத்துக்கு வெளியே நூற்றி எண்பது நாட்களுக்கும் அதிகமாக வசிப்போர் மீண்டும் அமீரகம் திரும்ப அமீரக அரசு அனுமதியை கொடுத்துள்ளது. இந்நிலையில் இந்த நடைமுறை மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையில் நீடிக்கப்பட்டுள்ளது. துபாயை மையமாக கொண்டு செயல்படுகின்ற விமான நிறுவனமான ஃபிளை துபாய் தனது இணையதளத்தில் புதுப்பிக்கப்பட்ட பயண விதிமுறைகளை ஜனவரி மாதம் நான்காம் தேதி வெளியிட்டது. அதில் அமீரக ரெசிடென்ட் விசா வைத்திருந்து நூற்றி எண்பது நாட்களுக்கு மேல் அமீரகத்தை விட்டு வெளியே தங்கியிருந்தால் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை அமீரகத்துக்குள் நுழைய அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவைச் சேர்ந்த விமான நிறுவனமான ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் இதே போன்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இதுகுறித்து ட்விட்டரில் செல்லுபடியாகும் அமீரக ரெசிடென்ட் விசா வைத்திருந்து நூற்றி எண்பது நாட்களுக்கு மேல் துபாய்க்கு வெளியே தங்கியிருந்தால் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை அமீரகத்துக்குள் நுழைய அனுமதிக்கப்படுவார்கள். பயணிகள் ஜிடிஆர்எஃப்ஏவிடம் அனுமதி பெற்றிருத்தல் வேண்டும் என அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அமீரகத்தை விட்டு வெளியே ஆறு மாதங்கள் தங்கியிருக்கும் நபர்கள் மீண்டும் அமீரகம் வர ஜேடிஆர்எஃப்ஏவிடம் அனுமதி பெற்றிருப்பது அவசியம். இந்த அறிவிப்பு பல மாதங்களாக அமீரகத்துக்கு வெளியே தவிக்கின்ற குடியிருப்பாளர்களின் முகத்தில் மகிழ்ச்சியை பரவ செய்திருக்கிறது.
இதோடு tamilan twenty four தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் tamilan twenty four தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள்.